ஆலப்பனோட பாட்டுன்னா என் தங்கச்சிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ ஆலப்பனோட பாட்டை பாடிக்கிட்டே இருப்பா. அந்த பாட்டை கேட்டதுக்கு அப்புறம் ஆலப்பன் எங்க இருந்தாலும் ஓடி வந்துருவான். அதே பாட்டை நீயும் பாடணும்னா ஆலப்பன் உன்னை ஏத்துப்பான்னு நினைக்கிறமா.
அந்த பாட்டு
எந்த ஜீவனாக மனதை அள்ளி தந்தாயே, எந்த மனதில் இருக்கும் அழகு தேவதை நீயே. எந்த ஜீவனாக மனதை அள்ளி தந்தாயே, எந்த மனதில் இருக்கும் அழகு தேவதை நீயே. மினுமினுக்கும் கண்ணவளே, மனமினுக்கும் தேனவளே, நான் வாழ காரணம் என்றும் நீயே. முக்கோடி தேவர்களும் கூடி பூக்களை தூவிட நன்மைகள் வரும் முன்னாலே பாடிடு நீயும் அன்பே. ஓ மதிவதனி குலமாதா மனம் போலே, ஸ்ரீலக்ஷ்மியின் திருரூபம் நீதானே. மனதார வாழ்த்தும் என்னை பசுதானே இந்த நன்னை, நீ கேளு எனது பாட்டை, இதுதானே எனது வாழ்க்கை. உலகமே நீயே, ஆலயம் நீயே, உன்னை போல யாரும் இல்லை கோமாதா எந்தன் செல்வம். என் வாழ்வே உன்னை நம்பித்தானே.
இங்க பாரு, இன்னும் 10 ஜென்மம் எடுத்தாலும் இந்த பாட்டை பாடுற யோகியம் உனக்கு வரவே வராது.